தொழில் முனைவோர் திட்டத்துல வந்து பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சார்ஜ் பண்றாரு. செல்வ பெருந்தகை வந்து சார்ஜ் பண்றாரு. அதுக்கு பல்வேறு ஆவணங்களாகவும் சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. இந்த ஜெம் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தோட போடப்பட்ட ஒப்பந்தம் இதெல்லாம் சொல்றாரு. ஆனா இது எதுலேயுமே வந்து ஒரு தொழிலாளியோட நலன் என்ன அப்படின்றத பத்தியான ஒரு அக்கறையோட பேசுற மாதிரி இல்லை. களப்பணியாளர்கள் வந்து சாக்கடைக்குள்ள போகணும், எவ்வளவு வினாடிகள் அவர்கள் மூச்சு பிடிச்சிருக்கிறாங்க சாக்கடைக்குள்ள அப்படின்றது கணக்கெடு அடிப்படையில் தான் அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் மூழ்காலின்னு சொல்லுவாங்க. உள்ள போய் சாக்கடைக்குள்ள போய் மூழ்கி தான் போய் அடைப்பெடுப்பாங்க. அப்படி வேலை செய்த ஒரு 20 ஆண்டுக்கு மேற்பட்ட வேலை செய்த தொழிலாளி வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாரு. போற இடத்துல ஒரு விபத்து, சாலை விபத்துல வந்து உயிரிழந்துறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா அவருக்கு இழப்பீடு கொடுக்கல, இந்த வாரியம் வந்து கொடுக்கல. பாதாள சாக்கடையில வரக்கூடிய அடைப்புகளை அகற்றுறதுல முக்கியமான பிரதான பணிகளை செய்யக்கூடிய இந்த 1500 தொழிலாளர்கள் தான். இவர்களுக்கும் இந்த தொழில் முனைவோர் திட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய திட்டம். ஆக்சுவலாக வந்து NAMASTன்னு சொல்லிட்டு நமஸ்தே அப்படின்ற மாதிரி ஒரு பேர் சொல்லாடக்கூடிய மத்திய அரசுடைய திட்டம். தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, நாங்க வந்து அந்த திட்டத்துக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு, ஆனா அதே டிக்கி நிறுவனத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒப்பந்த தொழிலாளிகள் 1500 பேர் நம்ம சொல்றோம். ஆனா வாரியத்துடைய கணக்குப்படி 1900 பேர்னு சொல்றாங்க. இந்த 400 பேர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு அபாயகரமான ஒரு வேலைகளாக இருக்கு. இந்த சமூக ரீதியான ஒரு இழுக்காக வேலையாக கருதப்படக்கூடிய ஒரு வேலை. அப்ப சமூக நீதி பேசுற ஒரு மண்ணில் வந்து இந்த இவர்களுடைய எதிர்காலத்துக்கு, இவருடைய வாழ்க்கைக்கு, இவரோட உயிருக்கே என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு சாதாரண ஒரு தூய்மை பணியாளர்கள் வந்து வேலை செய்யறவங்கள அவங்கள வந்து சுயமரியாதையோடு இந்த சமூகம் நடத்துதா? முதல்ல அவர்களால் சுயமரியாதையோட யாரை ஒருத்தர் டா போட்டு பேசினா திரும்ப டா போட்டு பேச முடியுமா அவங்களால? அதே ஒரு அதிகாரியா இருந்தா அவன் வந்து அவ்வளவு மோசமா நடத்துறான் ஒரு தொழிலாளியை. அதே ஒரு நிரந்தரப்படுத்தப்பட்டிருந்தா திரும்ப கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இடம் இருக்கும். இந்த தூய்மை பணியை எந்த உயர் சாதிகளும் செய்யல. கோடி ரூபாய் கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. எந்த பார்ப்பனரோ, செட்டியாரோ, நாயுடுவோ, ரெட்டியாரோ, முதலியாரோ, யார் வந்து இந்த கவுண்டரோ, யார் வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க? நீங்க தூய்மை பணியில இருக்கிறீங்களா, வாங்க, உங்களை வந்து வேற ஒரு துறையில தூய்மை முனைவராக்குறேன், இந்த வேலையை எல்லா சாதிக்காரனும் செய்யணும்னு தானே செய்யணும். நீ திரும்ப திரும்ப இன்னொரு 200 பேரை பட்டியல் சமூகத்தையே கொண்டு வந்து இதே வேலையில சுமத்துறீங்களே, உங்க நோக்கம் தான் என்ன?
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சோசியலிச தொழிலாளர் மையம் என்ற அமைப்பைச் சேர்ந்த ஸ்ரீராம் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2-3 தினங்களாக தூய்மை தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அவர்கள் தொடர்பான ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. savukku shankar அப்படின்ற ஒரு நபர் அவருடைய வீட்டிற்குள் புகுந்த இந்த தூய்மை தொழிலாளர்கள் வந்து கழிவு நீரை கொட்டி போராட்டம் நடத்தினதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. எதற்காக அந்த போராட்டம் நடத்தப்பட்டதுன்னா, savukku shankar வந்து இப்படிப்பட்ட தொழிலாளர்கள், தூய்மை தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து வேலை செய்யறது கிடையாது, அவங்க வண்டியை போட்டுட்டு ஓரமாக போட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சாரு. அதற்கு ஒரு எதிர்வினையாக அந்த போராட்டம் நடத்தப்பட்டதாக கூறப்படுது. இது எல்லாமே எங்க வந்து நிக்குது அப்படின்னா, புதிதாக தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் திட்டம், அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த திட்டத்துல தான் வந்து இந்த குறைபாடுகள் இருக்கின்ற மாதிரி அவர் சுட்டி காட்டுறாரு. முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த போராட்டம் சரியா, savukku shankar சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றதெல்லாம் கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த தொழில் முனைவோர் திட்டம் அப்படின்றது எதற்காக கொண்டு வரப்பட்டது, அதுல பயன்பெறக்கூடிய நபர்கள் யார்? ஏற்கனவே வந்து குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களா, இல்ல வெளியில இருக்கக்கூடிய நபர்களா, யார் அதுல பயன்பெறாங்க, எதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது?
இது முதல் தொடக்கத்தில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இந்த CMWSSB, இந்த சென்னை குடிநீர் அகற்றல் மற்றும் வாரியத்தில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் சுமார் 2000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 500 பேர் மட்டும்தான் நிரந்தர தொழிலாளிகள்.
ஆல்ரெடி
மற்றவங்க எல்லாம் ஒரு 1500 பேர் வந்து நீண்ட காலமாக தற்காலிக தன்மையிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவர்களை ஒப்பந்த தொழிலாளின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு 5 ஆண்டுகள்லேருந்து 20 ஆண்டுகள் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் சுமார் 1500 பேர் இருக்கிறாங்க. 2020 வரைக்கும் அவர்கள் வந்து நேரடியாக போர்டுகிட்டேருந்து சம்பளம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு போகஸான ஒரு ஒப்பந்ததாரர், அதாவது யாரோ ஒருத்தர் அவரை வந்து பிடிச்சி நீங்கள் வந்து இவங்களுக்கு 10 பேருக்கு சம்பளம் போடுங்க, 20 பேருக்கு சம்பளம் போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து சம்பளத்தை மட்டும் அவர்கள் மூலமாக போட வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சட்டப்படி நாம் வந்து தூய்மை பணியாளர்கள் நாங்களை வந்து பணி நிரந்தரம் கோரி போராடக்கூடிய சூழலில் சட்ட ரீதியாக அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடந்த 4 ஆண்டுகள் மட்டும் வேற ஒரு சின்ன சின்ன ஒப்பந்ததாரர்கள் மூலமாக போடுறாங்க, சம்பளம் போடுறாங்க. அதனால இந்த தொழிலாளிகள் தான் வந்து பெரும்பான்மையான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய இந்த 1500 தற்காலிக தன்மையில இருக்கக்கூடிய தூய்மை தொழிலாளர்கள் தான்.
இவங்க தான் இந்த கழிவு நீர் அகற்றக்கூடிய பணியில ஈடுபடக்கூடியவர்கள்.
இவர்கள் தான் கழிவு நீர் அகற்ற பணிகளை செய்கிறாங்க. இவர்களில் வந்து களப்பணியாளர்கள் இருக்காங்க, அவர்கள் தான் வந்து அடைப்பெடுக்கிறதுல பிரதான வேலைகள். இதுக்கப்புறம் ஓட்டுநர்களாக இருக்கிறாங்க, ஜெட்ராட் வண்டி, சூப்பர் சக்கர் வண்டி, சில்ட் வண்டிங்கிற அளவில் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க தான் அடிப்படையில் சென்னையுடைய அடைப்புகள், பாதாள சாக்கடையில் வரக்கூடிய அடைப்புகளை அகற்றுறதுல முக்கியமான பிரதான பணிகளை செய்யக்கூடிய இந்த 1500 தொழிலாளர்கள் தான். இவர்களுக்கும் இந்த தொழில் முனைவோர் திட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இவங்க இன்னமும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இவங்க தான் ஆதார சக்தியா இருக்கிறாங்க. நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிரந்தர தொழிலாளிகள் பெரிய அளவில் வேலை செய்ய மாட்டாங்க எந்த துறையிலையுமே. இந்த மாதிரி ஒப்பந்த தொழிலாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒப்பந்த தொழிலாளிகள் தான் வந்து பிரதானமான வேலைகள்லாம் கடினமான வேலைகள் செய்வாங்களே தவிர, நீண்ட நேரம் வேலை செய்வாங்க, கடினமான வேலைகள் செய்வாங்களே தவிர நிரந்தர தொழிலாளி பெருசாலாம் வந்து அந்த மாதிரிலாம் வேலை செய்ய மாட்டாங்க. இந்த தற்காலிக தன்மையில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் தான் பிரதான வேலைகள் தினமும் செய்யுது. இவர்களை நேரடியாக போர்டுலேருந்து இருக்கக்கூடிய ஏஇ அவர்கள் தான் வந்து வேலை வாங்குறாங்க. இவங்களை ஒப்பந்ததாரரோ யாரோ வந்து இவங்க பார்த்ததும் கிடையாது, அவங்க வந்து இவங்களுக்கு பணிகள்லாம் சொல்லக்கூடியதும் கிடையாது.
இல்ல, அதுக்கு முன்னாடி இந்த நீங்க சொல்ற இந்த ஒப்பந்த அடிப்படையில பணியாற்றக்கூடியவர்களுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் யார் கொடுத்தது?
எல்லாமே போர்டு தான் கொடுக்குது.
போர்டு தான் கொடுத்தது.
போர்டு தான் எல்லாமே வழங்குது.
ஓகே.
உபகரணங்களும் அவங்க தான் கொடுக்குறாங்க. வாகனங்கள் வந்து போர்டு பேர்ல தான் வாகனங்கள் இருக்கு.
அதாவது குடிநீர் கழிவுநீர் அகற்று வாரியம் அந்த போர்டு தான் கொடுக்குறாங்க.
அது எல்லாமே மெட்ரோ வாட்டர் போர்டு, ஆமாம், போர்டுடைய வாரியத்தின் பேர்ல தான் இருக்கு. அவங்க தான் வந்து வழங்குறாங்க, அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட 200 டெப்போ இருக்கு சென்னையில. அந்த டெப்போல தான் வந்து வண்டிகள்லாம் நிறுத்தப்படுது. தினமும் இந்த தொழிலாளிகள் அந்த வண்டிகளை எங்க அலோகேட் பண்றாங்க அப்படின்றது இந்த வண்டியையும் தொழிலாளர்களையும் அந்த வாரியம் தான் அலோகேட் பண்ணுது. வேலையில அவங்க தான் அலோகேட்.
சார், அதுல இப்போ ஒரு இடத்துக்கு போய் வந்து இப்போ கழிவுநீர் அகற்றுவதற்கு போறாங்க அப்படின்னா ஒப்பந்த தொழிலாளர்கள், நிரந்தர தொழிலாளர்கள் எல்லாருமே கலந்து தான் ஒரு குரூவா தானே போவாங்க. ஒரு வண்டி எடுத்துட்டு போறாங்கன்னா அதுல ஒரு டிரைவர் இருப்பாரு, இந்த கழிவுநீர் அகற்றுவதற்காக பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாமே கலந்து அந்த வேலையை இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா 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 அப்படிதான் நடக்குது, அப்படிதான்.
இந்த வேலை அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ எந்த இடத்துல வந்து தொழில் முனைவோர் திட்டம் அப்படின்றது வருது? அந்த தொழில் முனைவோர் திட்டம் யாருக்காக கொண்டு வரப்பட்டது? அதனுடைய பின்னணி என்ன?
இந்த தொழில் முனைவோர் திட்டம் அப்படின்றது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா தாட்கோன்றது இருக்கு. இங்கே பட்டியல் சமூக மக்களுக்காக அவங்க மத்தியில் தொழில் முனைவோர் உருவாக்கணுங்கிறதுக்காக தாட்கோ. இந்த திட்டம் நல்ல திட்டம் தான். அந்த திட்டத்தில் சில அமலாக்கத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். திட்டம் நல்ல திட்டம் தான். ஆனால் இந்த தொழில் முனைவோர் திட்டம்ன்றது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய திட்டம். ஆக்சுவலாக வந்து NAMASTன்னு சொல்லிட்டு நமஸ்தே அப்படின்ற மாதிரி ஒரு பேர் சொல்லாடக்கூடிய மத்திய அரசுடைய திட்டம். அந்த திட்டத்தோடைய பின்புலம் கூட என்னன்னா, மலக்குழி மரணங்களை தடுத்திடவும், கையால் மலம் அள்ளும் தொழிலாளர்கள் இல்லை ஹசார்டஸ் கிளீனிங், அதாவது அபாயகரமான கழிவுகளை கையாளக்கூடிய தொழிலாளர்கள், இது இவர்களை பாதுகாப்பது, இவர்களுக்கான மறுவாழ்வுக்கான ஒரு திட்டம் தான் இந்த NAMSTன்ற திட்டம். கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் பல்வேறு தீர்ப்புகளை வந்து இந்த கையால் கொடுத்துருக்கிறாங்க.
பல பொது நல வழக்குகள்ல பல தீர்ப்புகளை வழங்கி கைடன்ஸை கொடுத்து வழிகாட்டுதல்கள் கொடுத்து
கொடுத்துட்டு வழிகாட்டுதல் கொடுத்து அது மூலமா சட்டம் இயற்றப்பட்டு கையால் மலமழியும் தொழிலை தடை செய்வதும் சட்டமும் அதுக்கான விதிமுறைகள், இந்த விதிமுறைகள் தான் வந்து என்னெல்லாம் உபகரணங்கள் கொடுக்கணும், என்னெல்லாம் வாகனங்கள் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படணும். விதிகள்ல என்ன சொல்றாங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கான வாழ்நாள் காப்பீடு இருக்கணும். அது வந்து நிரந்தர தொழிலாளியா ஒப்பந்த தொழிலாளி அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த பணியில செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளிக்கும் 10 லட்ச ரூபாய்க்கான வாழ்நாள் காப்பீடு இருக்கணும்.
கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த பணியில ஈடுபடக்கூடிய எல்லாருக்குமே
அந்த பணியில எல்லாருக்குமே, டிரைவராக இருந்தாலும் கிளீனராக இருந்தாலும் ஆப்ரேட்டராக இருந்தாலும் களப்பணியாளர் எல்லாருக்குமே இருக்கணும். இதெல்லாம் தமிழ்நாடு அளவில் கெசட்ல நோட்டிஃபை ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் எதுவும் இந்த குறிப்பாக இந்த வாழ்நாள் காப்பீடுல அமல்படுத்துறது கூட கிடையாது. அப்ப அந்த குறைபாடு ஏற்கனவே இருக்கு.
அந்த குறைபாடு இருக்கு.
அப்ப இந்த பின்புலத்துல தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, குறிப்பா வந்து எங்கெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரியான வாகனங்கள் உபகரணங்களோ இது போல இல்லாம வேலை செய்யறாங்களோ அவர்களை வந்து ஒரு மறுவாழ்வு செய்திட, ரீஹாபிலிட்டேஷன் செய்வதற்கு தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க.
ரீஹாபிலிட்டேஷன்
என்னன்னா அவர்களுக்கு வந்து உபகரணங்களும் வாகனங்களும் மானியத்தை அளவுல கொடுத்து அவர்களை வந்து தொழில் முனைவோரா ஆக்குறது அப்படின்றது. உதாரணத்துக்கு வந்து என்னன்னா, சென்னையில சமீபத்துல 5 ஆண்டுகள்ல நடந்த மலக்குழி மரணம் அப்படின்றத ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிகமா தனியார் துறையில நடக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க செப்டிக் டேங்க்ல போய் வேலை செய்யும் போது அங்க வந்து அந்த வாடை அடித்து ஒரு விஷவாயு அடித்து மரணிக்கிறாங்க. சில நேரங்கள்ல வாட்டர் டேங்க்ல கூட அந்த மரணங்கள் நடக்குது.
சார், நீங்க சொல்றது வந்து இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த செப்டிக் டேங்கை கிளீன் பண்றதுக்கு தனியாரால் அமர்த்தப்பட்ட தனியார் துப்புரவு தொழிலாளர்கள்.
ஆமா, தனியாரால் அமர்த்தப்பட்ட அவர்கள் போன்றான ஆட்களை. அதனாலதான் வந்து இப்ப என்ன இந்திய அளவுல மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா, இன்னைக்கு வந்து சட்ட ரீதியா யாரும் கையாளும் மல்லுமலையும் தொழிலாளர்கள் இல்லை, அதை வந்து ஒழிச்சாச்சு. இந்திய அளவுல வந்து இப்ப இந்த மாதிரியான அபாயகரமான கழிவுகள், ஹசார்டஸ் கிளீனிங், இந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் யாருன்றத ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க.
ம், ஆமா,
அந்த கணக்கெடுப்பு எடுத்து யாருக்கெல்லாம் இது மாதிரியான ஒரு வாகனங்கள் கொடுத்து தொழில் முனைவோர் ஆக்கினா அதுக்கு பயனா இருக்கும் அப்படின்ற ஒரு திட்டம் தான் அது.
அதான் நமஸ்தே திட்டம்.
அதுதான் நம்ம சேர்ந்த திட்டம். தமிழக அரசு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க திட்டத்துக்குள்ள வரலன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு மத்திய அரசு வந்து Dalit India chamber of commerce அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை, மகாராஷ்டிரா சார்ந்த ஒரு நிறுவனத்தை வந்து அவங்க வந்து உள்ள கொண்டு வராங்க.
டிகி.
இந்திய அளவில் டிக்கின்ற ஒரு நிறுவனத்தை வந்து உள்ள கொண்டு வராங்க. தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா, நாங்க வந்து அந்த திட்டத்துக்குள்ள வரலன்னு சொல்லிட்டு, ஆனா அதே டிக்கி நிறுவனத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து எங்க தனியார் துறையிலையும் வெளியில பெருநகரங்களுக்கு வெளியில அமல்படுத்த வேண்டிய இந்த தொழில் முனைவோர் திட்டத்தை அங்க அமல்படுத்துறதுக்கு பதிலாக இங்க பணி நிரந்தரம் கேட்டு போராடிட்டு இருக்கிற இதே தொழிலாளர்கள் மத்தியில கூடுதலாக ஒரு 200 பேருக்கு மேல வெளியில இருந்து, இந்த துறைக்கு வெளியில இருந்து எந்த அனுபவமும் பயிற்சியும் இல்லாத நபர்கள் வெளியிலிருந்து கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த வாகனங்களை கொடுத்து இதை வந்து நீங்க இயக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பிரச்சனையோட அடிப்படை.
நீங்க எதன் அடிப்படையில சொல்றீங்க இது வெளியில, சென்னையை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கணும் அப்படின்றத எதன் அடிப்படையில சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
அதை ஏன் அப்படி சொல்றோம்னா, இப்ப இங்க வந்து இந்த குடிநீர் வாரியம் என்பது வந்து ரொம்ப நீண்ட காலமா செயல்பட்டு இருக்கிற ஒரு வாரியம்.
இது பெர்ஃபெக்டா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இதற்கு ஆமா, அதுக்கு வந்து ஒரு கட்டுமானங்கள் அவ்வளோ இருக்கு. அதான் சொல்றேன், 200 டெப்போ இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு 200 வார்டு இருக்கு சென்னை மாநகராட்சியிலன்னு சொன்னா 200 டெப்போ வச்சிருக்கிறாங்க. அங்க வந்து வாகனங்கள்ல நிறுத்தப்படுது. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து இருக்கு. பல்வேறு வகைப்பட்ட வாகனங்கள்ல இருக்கு.
இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த பாதாள சாக்கடைகளுடைய மேப் எங்க எங்க என்ன பிரச்சனை, எங்க வந்து அடைப்பு எடுக்கும், எங்க ஓவர்ஃப்ளோ ஆகும், எங்க வந்து பாதாள சாக்கடைகளை விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட செயல்படக்கூடிய ஒரு வாரியம் இது. அதனால இந்த நகர கட்டமைப்புடைய ஒரு பிரதான அங்கமாக இந்த வாரியம் இருக்கு.
சரி, அந்த வாரியத்தின் கீழ் செயல்படக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள், கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் யாருமே கையால் இதை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இல்லை.
கிடையாது, கிடையாது.
எல்லாத்துக்குமே மெஷின் இருக்கு.
மிஷின் இருக்கு.
அப்போ அவங்களுக்கு கூடுதலா மிஷின்றது தேவை கிடையாது.
கூடுதலா மிஷின்றதெல்லாம் வந்து தேவை கிடையாது. அவங்களுக்கு தேவையானதுங்கிறது வந்து அதுல சில மேம்படுத்தல்கள் இருக்கு. இப்ப வந்து அதோடைய தரங்கள், இப்ப வந்து ஒரு ஜெட்ராட் மிஷின் ஒரு ஹோஸ் இருக்குன்னா அந்த ஹோஸ் வெடிக்குது. அப்படிப்பட்ட ஒரு தரக்குறைவான ஒரு ஹோஸ் வாங்குற ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்ப இதனால விபத்துகள் நடக்குது, சரிங்களா? இப்ப சமீபத்துல ஒரு இந்த 200 வண்டியிலேருந்து கொண்டு வந்த புதிய அந்த தொழில் முனைவோர் ஆக்குறோம்னு சொல்லிட்டு இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு 200 பேருக்கு வாகனங்களை கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சவங்களுக்கு ஹோஸை பிடிக்க தெரியாம அதோடைய ப்ரெஷர், அதில் வரக்கூடிய ஹை ப்ரெஷர் வாட்டர் அதை ஹேண்டில் பண்ண தெரியாம விபத்துகள் நடந்திருக்கு. இப்ப இது என்ன அடிப்படையான பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொன்னா, இந்த தொழிலாளர் கடுமையாக உழைச்சிட்டு இருக்க 1500 தொழிலாளர்கள் நீண்ட காலமா பணி நிரந்தரம் கோரி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
இந்த 200 பேரை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, தொழில் முனைவோர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரிஹாபிலிட்டேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு, எதன் அடிப்படையில் இந்த 200 பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்?
அது அவ்வளோ வெளிப்படைத்தன்மையோட நடக்கல. அந்த விஷயம் வந்து வெளிப்படைத்தன்மையோட நடக்கல. ஏன்னா அப்பதான் டிக்கின்ற ஒரு நிறுவனத்தை உள்ள கொண்டு வராங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பெருசா நம்ம இந்த நிறுவனத்தை பத்தி கேள்விப்பட்டதில்லை. அவர்களுடைய திட்டங்கள் கூட தமிழ்நாட்டில் வந்து பெருசா செயல்படுத்தப்பட்டதில்லை. இப்ப இந்த நிறுவனம் வந்து தான் இந்த நிறுவனத்துக்கிட்ட தான் வந்து பணியாளர்களை தேர்வு செய்யறதுக்கான பொறுப்புகளை வந்து வழங்குறாங்க. இந்த டிக்கின்ற நிறுவனம் தான் இந்த ஒப்பந்தங்களை வந்து போடுது. இந்த பயனாளிகளோட வங்கிகளோடையும் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஒப்பந்ததாரர் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து வாகனத்தை பராமரிக்க போறவங்க. இவங்க எல்லாரோடையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலையை வந்து டிக்கி தான் பண்றாங்க.
என்ன கொடுக்குறாங்க ஆக்சுவலா இந்த 200 பேருக்கு தனித்தனி நபர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன கொடுக்குது?
45-50 லட்சம் மதிப்புள்ள ஒரு வாகனம் கொடுக்குறாங்க. அதுல வந்து ஒரு பகுதி வந்து அரசாங்கம் வந்து மானியமா கொடுக்குது. அதை வந்து என்ன பண்ண டிக்கி வந்து அடையாளப்படுத்துறாங்க, யார் பயனாளிகள்னு அடையாளப்படுத்துறாங்க. அவங்களுக்கும் ஒரு வங்கிகளுக்கு இடையில இவங்க ஒரு பாலமாக செயல்பட்டு வாரியமும் இருக்கு, வாரியமும் எல்லாம் ஒரு ட்ரைபார்டேட் அக்ரிமெண்ட் மாதிரி போடுறாங்க. இவங்க கொள்முதல் பண்ணிடுறாங்க, முன்னாடியே வந்து ஆர்டர் பண்ணிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க. இந்த வாகனங்கள் இவங்க பேர்ல பதிவு செய்யப்படுது, அதுக்கு ஒரு மானியம் கொடுக்கப்படுது. அந்த ஒவ்வொரு மாதமும் அந்த வண்டி எவ்வளோ மீட்டர் ஓடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மீட்டருக்கான ரேட் போட்டு வாரியம் வந்து பணம் வந்து வங்கி கணக்கில் கொடுக்கும். அந்த வங்கி கணக்குலேருந்து இஎம்ஐ போக அதுக்கப்புறம் வந்து அந்த வாகனத்தை ஆமா கான்ட்ராக்டர் ஒருத்தர் போடுறாங்க.
கான்ட்ராக்டரோட கமிஷன் போக
அது என்னன்னா இந்த வாகனத்தை பராமரிக்கிறதுக்கான கான்ட்ராக்டர் அவங்களுடைய தொகை போக மீதம் உள்ளது அந்த பயனாளிக்கு கிடைக்கும்.
சரி, பயனாளிக்கு போகுது. ஓகே. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அந்த பயனாளி வந்து அதை பயன்படுத்தும் பட்சத்தில் அந்த வாகனம் அவருக்கே சொந்தமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா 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 ஆமா.
சொந்தமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ நான் வந்து வாரியத்துல ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி 1500 பேர் கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 2000 பேரினுடைய பயன்பாடு அப்படின்றது அதை விட அதிகமாக எனக்கு இப்ப தேவைப்படுது அப்படின்ற ஒரு சூழல்ல இன்னைக்கு கழிவுநீர் அகற்று வாரியம் இருக்கா?
அப்படி ஒரு இடத்துல இல்லை, அப்படி ஒரு இடத்துல கிடையாது. இவங்க வந்து உண்மையிலே சொல்ல போனா நாங்க வந்து ஒப்பந்த தொழிலாளிகள் 1500 பேர் நம்ம சொல்றோம். ஆனா வாரியத்துடைய கணக்குப்படி 1900 பேர்னு சொல்றாங்க. இந்த 400 பேர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வந்து அதெல்லாம் ஒரு பொய் கணக்குகள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள அடிமட்ட அளவுல அதிகாரிகள் அளவுல நிறைய ஊழல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களை அவர்களுடைய வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்தி இதற்கு மேல்பட்டு என்ன வேணுமோ அந்த வேக்கண்ட் போஸ்டிங்கை அவங்க நிரப்புறது அப்படின்றது ஊடாக இந்த தேவைகளை நம்ம பூர்த்தி செய்ய முடியும்.
சரி, இப்போ ஒப்பந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கை அவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கை.
ஆமா ஆமா.
இப்ப நிரந்தரம் இல்லாததுனால அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
இந்த முதல்ல வந்து நீங்க யாருன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து சமீபத்தில் ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு தொழிலாளி வந்து 20 ஆண்டுகள் வேலை செஞ்ச தொழிலாளர், கிருஷ்ணன் பேரு. அவர் வந்து ஆமா, ஒப்பந்தம்னா தற்காலிக தன்மையிலே அப்படியே போர்டு கீழே வேலை செஞ்சவர்.
ஒப்பந்தத்திலேயே 20 ஆண்டுகள் வேலை செஞ்சவர், தற்காலிக தன்மையிலே.
அவர் யாருன்னா மூழ்காலின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து ஒரு இந்த வேலைக்கு பணி எடுக்கிறதுக்காக களப்பணியாளர்கள் வந்து சாக்கடைக்குள்ள போகணும், எவ்வளவு வினாடிகள் அவர்கள் மூச்சு பிடிச்சிருக்கிறாங்க சாக்கடைக்குள்ள அப்படின்றது கணக்கெடு அடிப்படையில் தான் அவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் மூழ்காலின்னு சொல்லுவாங்க.
அப்பா,
அதுதான் கையால் மலமளையும் தொழிலாளி அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல முன்னாடி உள்ள போய் சாக்கடைக்குள்ள போய் மூழ்கி தான் போய் அடைப்பெடுப்பாங்க. அப்படி வேலை செய்த ஒரு 20 ஆண்டுக்கு மேற்பட்ட வேலை செய்த தொழிலாளி வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாரு. போற இடத்துல ஒரு விபத்து, சாலை விபத்துல வந்து உயிரிழந்துறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் அவருக்கு இழப்பீடு கொடுக்கல, இந்த வாரியம் வந்து கொடுக்கல. கேட்டா அவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் ஒப்பந்த தொழிலாளி, எங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது,
ஓ, நிரந்தர தொழிலாளி கிடையாது, அதனால எங்களுக்கு பொறுப்பு கிடையாது.
கிடையாது, அதனால நான் எங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாதுன்னு சொல்றாங்க. அதுவே முதல்ல சட்டப்படி ஒரு தவறான ஒரு விஷயம். ஏன்னா இந்த விதிகள் இருக்கு. இந்த விதிகள் என்ன சொல்றதுன்னா, தூய்மை தொழிலாளிகளுக்கான ஒரு விதிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் நிரந்தரமோ இல்லையோ அவர்களுக்கு வந்து 10 லட்ச ரூபாய்க்கான வாழ்நாள் காப்பீடு கொடுக்கணும்னு சொல்லுது. அவருக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கணும், கொடுத்துருந்தாலே அந்த 10 லட்ச ரூபாய் வந்திருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இன்னொரு தொழிலாளி அவருக்கு வந்து இந்த ஜெட்ராடு மிஷின் சொல்றாங்க, ஜெட்ராடு ஹோஸ் பைப்பு, இதெல்லாம். இந்த இயந்திரங்கள் என்ன வாங்கினாலும் இந்த இயந்திரங்களை முறையாக பயன்படுத்துற திறன் உள்ள தொழிலாளி வேணும். இவங்க யாரும் அன்ஸ்கில்டான ஒர்க்கர் கிடையாது, இவங்கெல்லாம் ஸ்கில்டான ஒர்க்கர்ஸ். அந்த தொழிலாளி வந்து ஒரு தரமட்டமான ஒரு ஹோஸ் வாங்கினதுனால அந்த நாசில் வெடிச்சு அவரோட பாதி மண்டை வெடிச்சிருச்சு, மண்டை உடஞ்சிடுச்சு. மண்டை உடஞ்சி அவரு 6 மாதத்துக்கு மேல வந்து சிகிச்சைக்காக எடுத்துக்கிறாரு.
சரி, வேலை செய்யும் போது, பணியில் இருக்கும்போது
வேலை செய்யணும் பணியில் இருக்கும்போதே நடந்தது, போலீஸ் கேஸ் ஆகி எஃப்ஐஆர்லாம் ஆயிருக்கு. இந்த அவருக்கான இழப்பீடை கூட சட்ட ரீதியாக நம்ம வந்து லேபர் ஆஃபீஸில் வழக்கு நடத்தி தான் நாம் வந்து 13.5 லட்ச ரூபாய் நாம் வந்து பெற்றுக் கொடுத்தோம், பெற்றோமே தவிர ஆமா, வாரியமாக எதுவுமே செய்ய கிடையாது. அப்ப என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு அபாயகரமான ஒரு வேலைகளாக இருக்கு. இந்த சமூக ரீதியான ஒரு இழுக்காக வேலையாக கருதப்படக்கூடிய ஒரு வேலை. அப்ப சமூக நீதி பேசுற ஒரு மண்ணில் வந்து இந்த இவர்களுடைய எதிர்காலத்துக்கு, இவருடைய வாழ்க்கைக்கு, இவரோட உயிருக்கே என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்ப இந்த நிலைமையில 26 வயசு வந்திருக்கும் ஒரு இன்ஜினியரா இருப்பார், ஏஐ இருப்பாரு. அவர் 50 வயசு தொழிலாளியை பார்த்து ரொம்ப மோசமா நடத்துவார். எங்க சுயமரியாதை இருக்கு? ஒரு சாதாரண ஒரு தூய்மை பணியாளர்கள் வந்து வேலை செய்யறவங்கள அவங்கள வந்து சுயமரியாதையோட இந்த சமூகம் நடத்துதா முதல்ல? அவர்களால் சுயமரியாதையோட யாரை ஒருத்தர் டா போட்டு பேசினா திரும்ப டா போட்டு பேச முடியுமா அவங்களால? அதே ஒரு அதிகாரியா இருந்தா அவன் வந்து அவ்வளவு மோசமா நடத்துறான் ஒரு தொழிலாளியா. அதே ஒரு நிரந்தரப்படுத்தப்பட்டிருந்தா திரும்ப கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இடம் இருக்கும், பாதுகாப்பு இருக்கு.
நிரந்தர தொழிலாளிக்கு அந்த பணி பாதுகாப்பு இருக்கு, தைரியமா கேள்வி கேட்கலாம்.
ஒரு ஒப்பந்த தொழிலாளிக்கு அது ஒண்ணுமே கிடையாது. அப்ப நாளைக்கு நீ வந்து வண்டி சாவி வச்சுட்டு போ, உனக்கு வேலையே கிடையாதுன்னா கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, யாரும் கேட்கவே முடியாது. இப்ப இந்த 10 நாள் போராட்டம் தொழிலாளர்கள் நடத்தினாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 நாள் இரவு பகலாக இந்த வாரிய வாசலுக்கு முன்னாடியே வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க. 1000 தொழிலாளிகள் பங்கேற்றாங்க. பணி நிரந்தரம் கோரி நடத்தினாங்க.
என்ன கோரிக்கை வச்சு?
அதுக்கு பிறகுதான் ஆனா அந்த நாங்க பேசுறோம்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கல. அதாவது பணி நிரந்தரம் குறித்து எதுவுமே நடக்கல. ஆனால் அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் தொழிலாளிகளை மிரட்டுறது, அச்சுறுத்துறது, அவர்களை வந்து இழிவாக நடத்துவது, வேலையை விட்டு அவர்களை நினைச்ச போக்குல வந்து நிறுத்துறது, இல்லை ஒரு டிப்போலேருந்து இன்னொரு வேற ஏதோ ஒரு டிப்போ மூளைக்கு தூக்கி அடிக்கிறது, இது ESI PF கொடுக்காம இருக்கிறது, இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் மாறி இருக்கு. ஆனால் இவ்வளவு நடந்தும் இன்னி வரைக்கும் வருகை பதிவேடு கிடையாது, ரெஜிஸ்டரே கிடையாது அவர்களுக்கு. ஏன்னா அந்த வருகை பதிவேடை அதே ஏஇ அவங்களே போட்டுக்கிறாங்க, அவங்களே கையெழுத்து போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு யார் வந்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்னெல்லாம் அவங்களே போட்டுக்கிறாங்க. ஏன்னா எத்தனை கணக்கு போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்தாலும் உங்களுக்கு வந்து தினக்கூலியாக தான் நடத்தப்படுறாங்க. இன்னி வரைக்கும் 10 ஆண்டுகள் வேலை செய்தவர்கள், 20 ஆண்டு வேலை செய்தவர்களை வந்து தினக்கூலியாக தான் வேலை செய்யறாங்க. அப்படிதான் வந்து சட்ட ரீதியாக வந்து நடத்தப்படுறாங்க. அப்ப இந்த நிலை மாறணும்னு சொன்னா பணி நிரந்தரம் தான் அடிப்படையான ஒரு தேவையா.
பணி நிரந்தரம் ஆக்கப்படணும், பணி நிரந்தரம் ஆக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சு இவ்வளோ பேர் இன்ன வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்க டைம்ல தான் திடீர்னு ஒரு 200 பேரை தொழில் முனைவோர் அப்படின்னு உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே கேட்ட கேள்விதான் அது. இந்த 200 பேரை எதன் அடிப்படையில தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்லை, அதை வந்து அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த தொழிலில் துறையில வேலை செஞ்சவங்க ஆனால் மரணித்துறாங்க, இயற்கை மரணம் அடைஞ்சிடறாங்க. அவங்களோட குடும்பங்கள்ல இருக்கிற சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு வந்து அந்த அதுல அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறதாவும், இன்னும் வருமானத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய ஆனால் பட்டியல் சமூகத்தினரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம், அந்த அடிப்படையில தான் இந்த 200 பேரை தேர்ந்தெடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் இதுல விந்தியே என்ன அப்படின்னா, இந்த தூய்மை பணியை எந்த உயர் சாதிகளும் செய்யல, கோடி ரூபா கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. எந்த பார்ப்பனரோ செட்டியாரோ நாயுடுவோ ரெட்டியாரோ முதலியாரோ, யார் வந்து இந்த கவுண்டரோ, யார் வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க? யார் இந்த வேலையை செய்யறதுக்கு? இது ஏற்கனவே ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்து மக்களுடைய தலையில் விதிக்கப்பட்ட ஒரு வேலையாகத்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தூய்மை பணியில இருக்கிறீங்களா, வாங்க உங்களை வந்து வேற ஒரு துறையில தொழில் முனைவர் ஆக்குறேன், இந்த வேலையை எல்லா சாதிக்காரனும் செய்யணும்னு தானே செய்யணும். நீ திரும்ப திரும்ப இன்னொரு 200 பேரை பட்டியல் சமூகத்தையே கொண்டு வந்து இதே வேலையில சுமத்துறீங்களே, உங்க நோக்கம் தான் என்ன? தமிழக அரசு வந்து ஒரு சமூக நீதி பேசுற ஒரு அரசு விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வராங்க. விஸ்வகர்மா திட்டங்கிறது என்ன திட்டம்? நீங்க வந்து குலத்தொழிலாக ஒரு கார்பெண்டர் வேலை செய்றீங்கன்னா, நீங்க வேற ஏதோ ஒரு குலத்தொழில் செய்றீங்க, அதுக்கு விதிகள்ல என்ன போட்டாங்கன்னா, நீங்க குரு சிஷ்யன் என்ற முறையில நீங்க வேலை செஞ்சிருக்கணும், உங்க குடும்பத்துடன் தொழிலாக அது இருக்கணும், நீங்க அப்படி செய்வதாக இருந்தா உங்களுக்கு நாங்க கடன் தரேன் அப்படின்னு சொல்லி விஸ்வகர்மா திட்டம் சொன்னாங்க. அதை திமுக அரசு எதிர்த்தது. என்ன அடிப்படையில் இது வந்து குலத்தொழிலை வந்து நீங்க ஊக்குவிக்கிறதா இருக்குன்னு சொல்லி எதிர்த்தது ரொம்ப சரியான ஒரு விஷயம், வரவேற்கிறோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? சமூக நீதி பேரால் நீங்க என்ன செய்றீங்க? எல்லா சாதிக்காரனும் வாங்கடா, எல்லாரும் வந்து சாக்கடையா இல்லைங்க, எல்லாரும் குப்பையா இல்லைங்க அப்படின்ற ஒரு நிலை மாறுறது தானே சமூக நீதி. அதுக்கு மாறா நீங்க என்ன பண்றீங்க? யார் பட்டியல் சமூகத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அதே பட்டியல் சமூகத்துல இருந்து இன்னொரு 200 பேரை கொண்டு வந்து அவர்களையும் தொழில் முனைவராக்கிற. ஆனா இதுல அதுலயும் குப்பை அள்ளுறதுதான் மாத்துவேன், அதையும் சாக்கடை அள்ளுறதுதான் மாத்துவேன்னு சொன்னா அது என்ன அடிப்படையில
இப்ப சாதி ஒரு கிரைட்டீரியாவா இருக்கா?
இருக்கு? அது திட்டத்துல அதை அறிவிக்குது. அதனாலதான் டிசம்பர் 6 அம்பேத்கர் நினைவு நாள் அன்னைக்கு அதை வந்து அறிவிச்சாங்க. அதுல வந்து பயனாளிகளா சொல்லியிருக்கிறதும் இது இந்த அடிப்படையில தான் கொடுத்துருக்காங்க.
அப்ப அந்த சாதியை சேர்ந்தவர்கள் தான், ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இன்னொரு அம்சம் அதுல இருக்குல்ல, இப்போ இது வரைக்கும் வந்து ஒரு சாதாரண ஒப்பந்த தொழிலாளராக இருந்தேன், இல்லாட்டினா ஒரு குறைந்தபட்சம் நிரந்தர தொழிலாளராக இருந்தேன். இப்போ அதை தாண்டி வந்து நான் இப்போ வந்து ஒரு தொழில் முனைவோராக மாறுறேன் அப்படின்ற போது அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் தொடர்ந்து இந்த நிலையில் இருப்பதற்கு பதிலாக நீ வந்து சொந்தமா உனக்கு ஒரு வண்டி 50 லட்ச ரூபாய் மதிப்புள்ள வண்டி, அதை நீ இயக்கக்கூடிய ஒரு ஓனரா மாறுற அப்படின்னு அந்த பார்வையில் பார்க்கும்போது இது ஓரளவுக்கு அவர்களை கை தூக்கி விடக்கூடிய ஒரு திட்டமாக தானே இருக்கு.
இல்ல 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 அப்படி இல்ல. அதான் நீங்க தாட்கோவை சொல்லுங்க, அதை அந்த அடிப்படையில இருந்து அதை பார்க்கலாம். நீங்க தாட்கோவை செழுமைப்படுத்தி அதை வந்து அமல்படுத்திட்டு போலாமே, எந்த தடையுமே இல்லையே. இப்ப தாட்கோ வந்து உண்மையிலேயே ஒரு சிறப்பான திட்டம், அதாவது விஷன் அளவுல ஒரு நல்ல திட்டம். அதை அமல்படுத்துவதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. உண்மையிலேயே அதுல பயனாளிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. உண்மையிலேயே அவர்கள் செழுமைப்படுத்த வேண்டும் என்றால் பட்டியல் சமூக மக்களை வந்து தொழில் முனைவர் ஆக்கணும்னு சொன்னா தாட்கோ மூலமாக தாட்கோவை செழுமைப்படுத்தி அதுல அதை ஒரு மறு ஆய்வு செய்து அதில் என்ன மாற்றங்களை கொண்டு வரணும்னு பார்த்து அதை கராரா அமல்படுத்துவதன் மூலமாக தான் உண்மையிலேயே நீங்க வந்து பட்டியல் சமூகத்துக்கு அதுல மூலமா நன்மை செய்ய முடியும். இப்ப இந்த துறைக்குள்ள ஏற்கனவே வந்து பட்டியல் சமூகம் தான் அப்புறம் பெரும்பான்மையா இந்த சாக்கடை ஆள்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம கேட்க வர எந்த விஷயமே என்னன்னா, இப்ப இந்த தலைமுறையை நீங்க வந்து பணி நிரந்தரம் பண்ணுங்க, அடுத்த தலைமுறை யாரும் வந்து திரும்ப இந்த தூய்மை பணிக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு கூலி தொழிலாளியோ போற ஒரு நிலைமை இருக்கக்கூடாது. முதல் விஷயம். இதை செய்தீங்கனால் அடுத்து நீங்க வந்து எல்லா போஸ்டிங்கும் டிஎன்பிஎஸ்சி மூலமா நீங்க போடுங்க, 69% இடஒதுக்கீடு அமல்படுத்துங்க, எல்லா சாதிக்காரனும் வந்து செய்யட்டும் அந்த வேலையை.
அதுதானே சமூக நீதி. அதுதானே நீங்க அப்படித்தானே மாற்ற முடியும். அப்படித்தானே இந்த ஒரு சமூகத்தை வந்து நீங்க இந்த ஒரு பணி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மேல வந்து சுமத்தப்பட்டிருக்கு. அந்த நிலை மாறணும்னா என்ன மாறணுன்றதை பத்தியான ஒரு படிப்படியான ஒரு திட்டம் வேணும்ல நமக்கு. அப்ப தொழில் முனைவரா இதே துறைக்குள்ள தொழில் முனைவரா பட்டியல் சமூகத்தை நான் கொண்டு வரேன்றது அவரோட வாழ்க்கையில என்னத்தை மாத்த போகுது? நீங்க இது வந்து ஃபெயிலியர் ஆகும் பாத்துக்கங்க. உறுதியாக இந்த 200 பேருக்கே இந்த வண்டியை வந்து வெற்றிகரமாக நடத்துவதோ இதை முறையான ஒரு தொழிலாக செய்து லாபகரமாக செய்வதிலே இவர்களுக்கு பிரச்சனை வரும். இந்த 200 பேரை இதை விட்டு வெளியேறுவாங்க.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க அதை?
ஏனால் இந்த சிஸ்டம் வந்து இந்த வாரியத்துடைய சிஸ்டமும் கோளாறான ஒரு பிரச்சனைகள்ல வந்து இருக்கு. இது ஊழலும் இருக்கு, இதுக்குள்ள ஒரு கோளாறான ஒரு பிரச்சனைகள். ஏன்னா ரெண்டாவது இவர்களுக்கு தொழிலும் தெரியாது. இப்ப யாருக்கு அந்த வண்டியை கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தொழில் தெரியாது. அவர்கள் இந்த நிலைமையில இப்ப இருக்கிற நிலைமையில இந்த 4 மாசமா 3.5 மாசமா அந்த வண்டிகள் எல்லாம் பெரும்பான்மை வண்டிகள் வந்து அடைப்பெடுக்கிற போறதுக்கோ இல்ல அதுக்கான வந்து ஒரு முழுமையான செயல்பாட்டுக்குள்ளெல்லாம் இன்னும் வரவே இல்லை. ஒரு பேரளவுல தான் இருக்கு. எல்லாமே வந்து ஒரு அடையாளத்தின் பேர்ல தான் இருக்கு.
சார், ஒரு திட்டம் இப்பதான் தொடங்கப்பட்டிருக்கு, ஒரு 3-4 மாதங்கள் தான் கடந்திருக்கு அப்படின்ற போது அதற்குள்ளே நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுமா? நான் கேட்கிறேன் பொதுவா.
இல்ல முடிவுக்கு வர முடியுமான்னா அது வந்து வரும்போதே என்ன தயாரிப்போட வருதுன்னு நம்ம பாக்குறோம்ல. ஒரு விஷயம் எந்த ஒரு தொழிலும் செய்யறதுக்கு எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு இப்ப தாட்கோல யாராவது ஒருத்தருக்கு ஒரு தொழிலுக்கு இது கொடுக்க போறாங்கன்னா அந்த பயனாளி தான் சொல்றாரு, ஒரு ப்ரொபோசல் கொண்டு வர்றாரு. நான் வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை வைக்க போறேன், நான் ஒரு டிராக்டர் வாங்க போறேன் அப்படின்னு அவர் தான் ப்ரொபோஸ் பண்றாரு. ஏன்னா அவருக்கு என்ன தொழில் தெரியும், அவர் வந்து என்ன செஞ்சா நம்மளால வந்து முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கு, அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் தொழில் முனைவோர் கொண்டு வர முடியும். அரசாங்கமோ யாரோ வந்து நினைக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து திடீர்னு யாரோ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அப்படி ஒரு தொழில் முனைவோர்லாம் உருவாகிறதே கிடையாது எங்கேயும்.
ஸோ நான் சொல்றதுக்கு நீங்க ஃபிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது.
ஆமா, அப்படி வந்து தொழில் முனைவோர் எந்த நாட்டுல அப்படிலாம் தொழில் முனைவோர் உருவாயிருக்காங்க? அப்படிலாம் உருவாக மாட்டாங்க. தொழில் முனைவோர்ன்றது அந்த குறிப்பிட்ட நபருக்கு அந்த ஒரு வேட்கை இருக்கணும், நாம் வந்து இதுல முன்னேறணும், அதுக்காக அந்த தொழிலை கத்துக்கிறது, அதற்காக மெனக்கெடுவது, அதுக்காக வந்து அந்த தொழிலில் வந்து ஒரு அடையாளப்பட்டு நின்று முன்னேறி வர வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
அப்போ நீங்க திட்டம் நீங்க சொன்னது போல ஒரு 3-4 மாதங்கள்ல தான் ஆகுது. அப்போ இதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையும் ரொம்ப கிளியரா நீங்க சுட்டி காட்டினீங்க. இப்படிப்பட்ட சூழல்ல வந்து savukku shankar போன்ற நபர்கள் வந்து இவர்கள்லாம் வேலையே செய்யல, இவங்கெல்லாம் தூங்குறாங்க, தண்ணி அடிச்சுட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது மோசமான ஒரு விஷயம்தான். இப்போ வந்து அதை நான் அந்த குறிப்பிட்ட காணொலி ஃபுல்லாக வந்து அப்படி பார்க்கல, அந்த என்ன கான்டெக்ட் சொல்ல முடியும். ஆனால் அப்படி தூய்மை பணியாளர்களை பேசப்பட்டிருந்தாலும் அது வந்து ஒரு மோசமான ஒரு விஷயம்தான், ஒரு அலட்சியமான ஒரு ரெண்டாவது ஒரு எந்த ஒரு அக்கறையும் அற்ற ஒரு விஷயம்தான். இப்போ இந்த சம்பவத்துல கூட அவர் வந்து அந்த தொழில் முனைவோர் திட்டத்துல வந்து பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சார்ஜ் பண்றாரு. செல்வ பெருந்தகை வந்து சார்ஜ் பண்றாரு. அதுக்கு பல்வேறு ஆவணங்களாகவும் சில விஷயங்கள்லாம் சொல்றாரு. இந்த ஜெம் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தோட போடப்பட்ட ஒப்பந்தம் இதெல்லாம் சொல்றாரு. ஆனா இது எதுலயுமே வந்து ஒரு தொழிலாளியோட நலன் என்ன அப்படின்றத பத்தியான ஒரு அக்கறையோட பேசுற மாதிரி இல்ல. இப்ப தொழிலாளியோடைய தேவை என்ன அப்படின்னா பணி நலன் தான் தொழிலாளிக்கு தேவை. அதனால அந்த விஷயத்த அவர் தொழிலாளி பத்தி பேசக்கூடிய விஷயத்த வந்து ஒரு கரப்ஷன், ஆன்டி கரப்ஷன் விஷயமா பேசுறதா எடுத்துக்க முடியுமே தவிர அது வந்து தூய்மை பணியாளர்களுக்காக பேசப்பட்ட ஒரு குரலாக அதை வந்து எடுக்க முடியாது. அதுதான் நான் முதல் ஒரு விஷயம். அதுக்கு அப்புறம் நடந்ததுங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு அரசியல் தூய்மை பணியாளரை அடையாளத்தை பயன்படுத்தி ஒரு அரசியல் அதிகாரத்துக்கான நாடகம் நடந்துகிட்டு இருக்கீங்க. அதுதான் நீங்க வந்து ஒரு கொந்தளிப்பை தொழிலாளர்கள் மத்தியில் உருவாகுது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.